Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான சில்லி மிளகாய் மிளகாய் பொடி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க, நல்லா காரமாக, அதுவும் இட்லியோடு அதை வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகாய் பொடி சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன், ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் நல்லா நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இதை தாளிச்சுக்கலாம். நல்ல ஒரு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சுட வச்சு வச்சுருக்கேன். நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதில் கடுகுளுந்த பருப்பு தாளிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சுக்கிடுவோம். கடுகுளுந்த பருப்பு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நல்ல சூடோட சட்னியில் தாளித்து ஊற்றிக்கலாம்.
இதை நல்லா கிளறி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, இந்த சட்னி தயாராகிடுச்சு. இதை இப்படியே இட்லியோட தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பத்து இட்லி கூட சாப்பிட்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.